ஆண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் வார்த்தை வல்லமை தருவது அல்லேரூயா வார்த்தை தருவது வார்த்தை தருவது

தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன்…! வானகத் தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது விருப்பப்படி என்று உமது திருவளப்படியே வழி நடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் ஒற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல்நலம் நலம் குன்றியோர் துயர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்குத் தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும் அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயே உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானக தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழி நடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே ஆமே ஆகஸ்ட் பதினாறு அர்ஜ் ஆரோக்கியநாதர் துதியர் பதினான்காம் யுகம் ராக் அல்லது ஆரோக்கியநாதர் என்பவர் பிரான்ஸ் தேசத்தில் புண்ணியவாளரும் தனவந்தருமான தாய் தந்தையிடமிருந்து பிறந்தார் சிறுவயதில் இவர் ஒருத்தல் முயற்சியாலும் ஜபத்தாலும் ஏழைகள் மட்டில் காட்டிய இறக்கத்தாலும் சிஷ்டவராக காணப்பட்டார் இவருடைய பெற்றோர் இறந்தபின் தமக்கிருந்த திரண்ட ஆஸ்தியை தான தர்மத்தில் செலவிட்டு ஏழைக்கோலத்துடன் உரோமைக்குத் திரியாத்திரையாக புறப்பட்டார் இவர் போகும் வழியிலுள்ள பட்டணங்களில் கொள்ளை நோய் உண்டாயிருந்தபடியால் அவ்விடங்களில் தங்கி வியாதிக்காரருக்கு உதவி ஒத்தாசை செய்து அநேகரைப் புதுமையாக குணப்படுத்தினார் இவர் உரோமாபுரியை அடைந்து மருத்துவமனைகளுக்குச் சென்று வழக்கம் போல் அவர்களுக்கு உதவி செய்யும்போது இவரும் அந்த வியாதியால் பீடிக்கப்பட்டார் அதனால் உண்டாகிய வேதனையை பொறுமையுடன் சகித்தார் ஆனால் நோயின் கொடுமையால் அவர் அடிக்கடி சத்தமாய் கத்தியதினால் மருத்துவமனை அதிகாரிகள் அவரை வீதியில் கிடத்தி விட்டார்கள் அவர் அங்கிருந்து நகர்ந்து நகர்ந்து அருகிலிருந்த காட்டுக்கு சென்று ஒரு மரத்தடியில் கொண்டார் நாள்தோறும் ஒரு நாய் கொண்டு வந்த ரொட்டியைத் தின்று சில காலத்திற்குள்ளாக குணமடைந்து தேவ உதவியால் தன் சுயதேசத்திற்கு புறப்பட்டார் அத்தேசத்தில் யுத்தம் நடந்து வந்ததால் அந்நாட்டு அதிபதியான அவருடைய சிற்றப்பன் அவரை உளவாளி என்று எண்ணி சிறையில் வைத்தான் அவ்விடத்தில் ஐந்து வருடகாலம் துன்பப்பட்டு மறித்தார் மறித்தவுடனே சிறையில் அதிசய பிரகாசம் ஜொலிப்பதையும் கொள்ளை நோய்க் கண்டு ஆரோக்கியநாதரின் மன்றாட்டின் உதவியைக் கேட்பவர்கள் குணப்படுவார்கள் என்னும் வாக்கியம் எழுதப்பட்ட ஒரு பலகை அங்கு காணப்பட்டதையும் கண்டவர்கள் அதிசயப்பட்டார்கள் அதிபதி அவர் இன்னார் என்று அறிந்து அவரை நல்லடக்கம் செய்தான் இவர் மன்றாட்டால் இந்நாள் வரைக்கும் அநேக புதுமைகள் நடந்து வருகின்றன யோசனை நமது சரீர வியாதி நீங்கும்படி ஆரோக்கியநாதரை வேண்டிக் கொள்வதுடன் விசேஷமாக நமது ஆத்தும வியாதியாகிய பாவ வியாதி நீங்கும்படி அவரை மன்றாட வேண்டும் ோ அவர் புகழை பாடிடுவோ உன்னதரை உயர்த்திடுவோ அவர் புகழை பாடிடுவோ அவர் மாண்பு மிக்கவர் மகிமைக்குரியவர் அவர் மாண்பு மிக்கவர் மகிமைக்குரியவர் ஆண்டவரை போற்றிடுவோ அவர் புகழை பாடிடுவோ முன்னதரை உயர்த்திடுவோம் அவர் புகழை பிரித்து நிறுத்தினார் இஸ்ரோயலை கரம் பிடித்து நடத்தி செங்கடலை இரண்டாக பிரித்து நிறுத்தினார் இஸ்ரோயலை கரம்பிடித்து நடத்தி சென்றார் போற்றிடுவோ, அவர் புகழை பாடிடுவோ முன்னதரை உயர்த்திடுவோ அவர் புகழை பாடிடுவோ,

பெரிய உன்னத உயர்ந்தவர் ஆண்டவரை போற்றிடுவோ அவர் புகழை பாடிடுவோ உன்னதரை உயர்த்திடுவோ அவர் புகழை மேலும் மழையினை பொழிய செய்திட்டா நல்லோர் மேலும் மழையினை பொழிய செய்தா ஈயோர் மேலும் மழையினை பொழிய செய்தா ோ அவர் புகழை பாடிடுவோ உன்னதரை உயர்த்திடுவோ அவர் புகழை பாடிடுவோ அவர் மாண்பு மிக்கவர் மகிமைக்குரியவர் அவர் மாண்பு மிக்கவர் மகிமைக்குரியவர் ஆண்டவரை போற்றிடுவோ அவர் புகழை பாடிடுவோ உன்னதரை உயர்த்திடுவோ அவர் புகழை பாடிடுவோ ுலில் நிறைவேறுவது போலுலகிலும் நிறைவேறுதல் எங்கள் எதிராக குற்றம் செய்வோரே நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் so then it came.